ஹலோ ஒன்றால் கைஸ், நான் கார்த்தி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் நடிக்கிற கோட் படத்துலேருந்து whistle podu அப்படிங்கிற ஒரு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மில்லியன் வியூஸ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கு. ஹிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. பட் அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலை கலவையான விமர்சனத்தை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்கு. இதுக்கு அனிருத்தே மியூசிக் போட்டிருக்கலாம், யுவன் நல்லா இல்லை அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லியிருக்காரு. அதை பார்த்தா நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போட்டு அப்புறம் அடுத்து போட போகிற முக்கியமான கண்டென்ட்ஸ்லாம் உங்கள் மொபைலுக்கு உடனே கொண்டு சேரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மிந்தி மிந்தி பாட்டு நடிச்ச கூகுள் கூகுள் பண்ணி பார்த்தேன் உலகத்தில் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமந்தா கூட சேர்ந்து நடித்த செல்ஃபி ஃபுல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு இருக்கும். இந்த ரெண்டு பாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான விமர்சனம் தான் இருந்துச்சான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போக போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய வேலை சொல்லப்பட்டுச்சான். அதே மாதிரி தான் இந்த whistle podu பாட்டுங்கிற பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இப்போ கலவையான விமர்சனத்தை பெற்றிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டோட வரிகள் எழுதியிருப்பார்ல, அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு பேர் இருக்காங்கல்ல, விஜய், அதுக்கப்புறம் பிரசாந்த், அதுக்கப்புறம் நடனப்பில், அதுக்கப்புறம் அஜ்மல், இவங்க நாலு பேரும் பார்ட்டி சாங் அப்படின்னு ஒரு வேணும், இவங்க நாலு பேர் சேர்ந்து இருக்கிற பார்ட்டி சாங் மாதிரி ஒன்று வேணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு சொல்லியிருக்காரு. அதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரிகளையே வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜையின் போது வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு கிட்ட பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கு, நன்றி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ எத்தனை பேருக்கு தெரியும் தெரில. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தா நம்ம சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நாலு பெல் பட்டன் நாலில் பிடிச்சுங்க. அப்படின்னா அந்த போட போகிற சினிமா அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொண்டு கொண்டு சேரும். நாளைக்கு நான் நல்ல ஒரு அப்டேட் எப்படி உங்களை சந்திக்கிறேன். Bye bye, see you. நான் உங்கள் கார்த்தி.